பாட்டிக்கு உதவி செய்த தொடரில் ரெண்டாவது பாகத்தை பார்க்கலாம். அந்த சிறுவனின் அம்மாவோ அந்த சிறுவனை எவ்வளவோ திட்டுகிறாள். ஆனால் அந்த சிறுவனோ எதையும் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அந்த தாத்தா பாட்டிக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று எண்ணினான். அவனது வீட்டிலிருந்து உணவுப் பொட்டலங்களை அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் எடுத்து சென்று அந்த தாத்தா பாட்டிக்கு கொடுக்க எண்ணினான். அதே போன்று திருடி சென்று அந்த தாத்தா பாட்டிற்கு கொடுத்தான். பாட்டியோ அந்த சிறுவனின் நல்ல மனதை புரிந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறாள். அந்த தாத்தாவோ கைகூப்பி வணங்குகிறார். பாட்டி சொல்கிறாள், எனக்கு இது போன்று ஒரு பேரனோ அல்லது மகனோ இருந்திருந்தால் கூட இப்படி எனக்கு உதவுவாங்களா என்று தெரியவில்லை என்று சொல்கிறாள் அந்த பாட்டி. இந்த சிறுவனுக்கோ இந்த சிறுவயதில் உதவி செய்யும் மனப்பான்மை எவ்வளோ இருக்கிறது. அந்த கடவுள்தான் அந்த சிறுவனை நல்வழியில் நடத்தி கிருபை செய்ய வேண்டும் என்று கூறுகிறாள் அந்த பாட்டி. மேலும் கூறுகிறாள் அந்த சிறுவனிடம், இது போன்று எப்போதும் நீ எனக்கு உணவு கொண்டு வராதே, உங்கள் அம்மா பார்த்தால் நிச்சயம் உன்னை திட்டுவார்கள், உனக்கு தண்டனை தருவார்கள், இது சரியில்லை, இனிமேல் இப்படி வராதே என்று அந்த தாத்தாவும் பாட்டியும் அந்த பேரனிடம் கூறினார்கள். ஆனால் அந்த சிறுவனோ எதையும் காதில் வாங்கி கொள்ளவில்லை. மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். இல்லை பாட்டி, நான் எப்படியாவது உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி அழுதான். மேலும் கூறினான், இல்லை பாட்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு தாத்தா பாட்டி இல்லை, இருந்திருந்தால் நான் செய்ய மாட்டேனா என்று கூறினான். என்னை எப்படியாவது உணவு கொண்டு வர விடுங்கள், நான் எப்படியாவது உங்களுக்கு உதவி செய்வேன் என்று கூறினான். தாத்தா பாட்டிக்கோ ஒன்றும் சொல்ல முடியவில்லை. தாத்தா பாட்டி வெளியே சென்று வரும்போது அந்த சிறுவனோ மேலும் உணவுகளை கொண்டு வந்து அவனது பைகளிலும் கொண்டு வருகிறான். இதை பார்த்த தாத்தா பாட்டி ரொம்ப பயந்து போய் விரைவாக நடந்து வருகிறார்கள். நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாயா என்று கேட்கிறார்கள். என்னுடைய அம்மா அப்பா கண்களில் மாட்டி விடாதே என்று விரைவாக கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு செல்கிறார்கள் தாத்தாவும் பாட்டியும். இதேபோல் எப்போதும் நடக்க ஆரம்பிக்கிறது. தினமும் அந்த தாத்தா பாட்டிக்கு உணவு கொண்டு வருகிறான் அந்த சிறுவன். சிறுவனோ கூறுகிறான், எங்கள் அம்மா அப்பாவை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு எப்போதும் உணவு தருகிறேன் என்று கூறுகிறான். அந்த தாத்தா பாட்டியோ ரொம்ப வியந்து போய் அவனை பார்க்கிறார்கள். ஒரு நாள் அந்த தாத்தாவுக்கோ காய்ச்சல் அதிகமாகி படுக்கையில் இருக்கிறார். அந்த பாட்டியோ அவர்களுக்கு வியர்த்து கொட்டுகிறது என்று வீசிக்கொண்டிருக்கிறாள். இதை அந்த சிறுவன் வீட்டிலிருந்து வந்து பார்த்து கொள்கிறான். அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதை பொறுத்து கொள்ளாமல் அழுது கொண்டே வீட்டிலிருந்து வெளியேறி ஓடி வருகிறான். என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியவில்லை. அந்த தாத்தா பாட்டிக்கு எப்படியோ உதவி செய்ய வேண்டும் எண்ணிக்கொண்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு செல்லாமல் பேக்கை ஒரு மரத்தடியில் போட்டுக்கொண்டு ரொம்ப யோசித்து கொண்டிருக்கிறான். எப்படி உதவி செய்யலாம் என்று எண்ணுகிறான். அவன் அம்மா அப்பாவோ அவன் ஸ்கூல் செல்கிறான் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவன் ஸ்கூல் செல்லவில்லை. ஸ்கூலை கட்டடித்து கொண்டு ஒரு மரத்தடியில் இருக்கிறான்.
அதன் பிறகு யோசித்து கொண்டு ஒரு கடைக்கு சென்று வேலையில் சேர்ந்து அங்கே கிளீனிங் வேலையில் ஈடுபடுகிறான். எப்படியாவது உழைத்து சம்பாதித்து தாத்தாவிற்கு எப்படியாவது மருத்துவ செலவு செய்ய வேண்டும் என்று எண்ணி அதில் சம்பாதித்த காசுகளை கொண்டு பாட்டியிடம் கொண்டு கொடுக்கிறான். பாட்டியோ அவனது நிலைமையை எண்ணி ரொம்ப அழுது புலம்பி வருத்தப்படுகிறாள். அவனது அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் ஆடைகளையும் உணவுகளையும் கொண்டு கொடுத்து அவர்கள் சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள். சிறுவனின் நண்பர்களோ இவன் எப்போதும் நம்முடன் விளையாட வருவதில்லை, எப்போதும் அந்த தாத்தா பாட்டிற்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறான். இந்த விஷயத்தை எப்படியாவது நாம் அவன் அம்மா அப்பாவிடம் கூற வேண்டும் என்று எண்ணி அவன் அம்மா அப்பாவிடம் வந்து சிறுவர்கள் விஷயங்களை சொல்கிறார்கள். இதை கேட்ட அவன் அம்மா அப்பாவோ அவனை தண்டிக்கிறதுக்கு தயாராகிறார்கள். அவன் இப்போது எங்கே இருக்கிறான் என்று அந்த சிறுவர்களிடம் கேட்கிறார். அந்த சிறுவனோ இப்போதும் அந்த தாத்தா பாட்டியிடம் வீட்டில்தான் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அவன் வீட்டிற்கு வரட்டும், இப்போ அவனுக்கு இருக்கிறது, அவனை நான் என்ன செய்கிறேன் பார் என்று சொல்கிறாள். மேலும் அவனுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள்.